ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். S R M U ஜிந்தாபாத். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். மதுரை கோட்டம் ஜிந்தாபாத்.
இன்று அகில India முழுவதும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி, குறிப்பாக பயணிகளுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தும் வகையிலே ரயில்வேயை முழுமையாக தனியார் மயப்படுத்துவதும், அவுட் சோர்சிங் என்ப முறையிலே வெளியாட்களுக்கு வேலை செய்வதை நிறுத்தும் வகையிலும் எங்களுடைய அகில இந்திய தொழிலாளர் ரயில்வே சம்மேளனத்தின் தலைவர் மரியாதைக்குரிய கன்னியா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இன்று India முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கின்றது. தனியார் மயத்தை தடுக்க வேண்டும், என்பிஎஸ் என்ற திட்டத்தை தகர்த்து பழைய ஓபிஎஸ் திட்டத்தை கொண்டு வர வேண்டும், பயணிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையிலே ஓடுகின்ற ஓடும் தொழிலாளர்களுக்கு வாராந்திர ஓய்வு வழங்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் இன்று India முழுவதும் நடைபெறுகின்றது. ஜே எம் ரஃபீக், கோட்டச் செயலாளர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே. S R M U வாழ்கவே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். கண்ணையா ஜிந்தாபாத். மத்திய அரசே மத்திய அரசே. N P S I கைவிடு. மத்திய அரசே மத்திய அரசே. தனியார் மையத்தை கைவிடு. மத்திய அரசே மத்திய அரசே. கைவிடு கைவிடு. தனியார் மையத்தை கைவிடு.
கைவிடு கைவிடு, தனியார் மயத்தை கைவிடு. மத்திய அரசு மத்திய அரசு, கைவிடு கைவிடு, அவுட் சோர்சிங் கைவிடு. மத்திய அரசு மத்திய அரசு, மானங்கெட்ட மத்திய அரசு, கைவிடு கைவிடு, தனியார் மயத்தை கைவிடு. புகுத்தாதே புகுத்தாதே, தனியார் மயத்தை புகுத்தாதே. நிரப்பிடு நிரப்பிடு, காலி இடங்களை நிரப்பிடு. நிரப்பிடு நிரப்பிடு, காலி இடங்களை நிரப்பிடு. ரத்து செய் ரத்து செய், என்பிஎஸ் ஐ ரத்து செய். ரத்து செய் ரத்து செய், என்பிஎஸ் ஐ ரத்து செய். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. பொதுச் செயலாளர் கண்ணையா, பொதுச் செயலாளர் கண்ணையா, தலைவர் ராஜா சீதர். நிரப்பிடு நிரப்பிடு, காலி இடங்களை நிரப்பிடு.